சாரீரம் இல்லாமல் சங்கீதமா, சம்சாரம் இல்லாமல் சந்தோஷமா. சாரீரம் இல்லாமல் சங்கீதமா, சம்சாரம் இல்லாமல் சந்தோஷமா. கிளியே கிளியே எங்கே போன தூக்கம் வரலையே, ரதியே ரதியே எங்கே போன பசியே எடுக்கலையே. அட கிளியே கிளியே எங்கே போன தூக்கம் வரலையே, ரதியே ரதியே எங்கே போன பசியே எடுக்கலையே. உன்னை காணாத கண்ணும் தான் கருந்தேளாகி கொட்டுது, உன்னை பாராத பொழுதும் தான் வெறும் பதராகி போனதே. சாரீரம் இல்லாமல் சங்கீதமா, சம்சாரம் இல்லாமல் சந்தோஷமா. கிளியே கிளியே எங்கே போன தூக்கம் வரலையே, ரதியே ரதியே எங்கே போன பசியே எடுக்கலையே. உன்னை காணாத கண்ணும் தான் கருந்தேளாகி கொட்டுது, உன்னை பாராத பொழுதும் தான் வெறும் பதராகி போனதே.